மாரி செல்வராஜ் தைரியம் அவ்வளவுதானா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சுட்டு நம்ம கதைக்குள்ள போவோம். கர்ணன் படம். இந்த படம் தென் தமிழகத்தில் நடந்தது. என்ன பிரச்சனை அப்படின்னா, குடியங்குளம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் பஸ்ஸு நிற்கிறதில்ல, அடிப்படை வசதிகள் இல்லை. அதை தடுப்பது அங்குள்ள ஆதி ஆதிக்க சாதிகள். அந்த பிரச்சனை முத்தும்போது முற்றிய பிறகு அதற்கு அவர்களுக்கு சாதகமாக காவல்துறை இல்லாமல் ஆதிக்க சாதிக்கு ஆதரவாக இருந்தாங்க. அப்போ அங்கே கலவரம் நடந்தது. அங்கே தனுஷ் போன்ற ஒரு வீரன் வந்து அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சான், அந்த மக்களுக்காக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்லா கட்டிய மாரி செல்வராஜ் அவர்கள் இன்னொரு பிரச்சனை சொல்கிறேன். இந்த ரெண்டு பிரச்சனையில் எது வலிமையாக இருக்குது பார்த்துங்க. அதே குறிஞ்சகுளத்தில் பட்டியல் சமுதாயம் அவங்க வந்து ஒரு காவல் நிலையத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேடை கட்டுறாங்க. சிலையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த சிலைக்கு பேர் வந்து காந்தாரி அம்மன். அதை வைக்கும்போது அதற்கு ஆப்போசிட் இருக்கிற இன்னொரு ஆதிக்க சாதி கடுமையாக இருக்கிறாங்க. அதையும் மீறி அதை நிறுவுவதற்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போது சினிமாவுக்கு போயிட்டு வருகின்ற ஒரு நான்கு பேரை வழிமறித்து அவங்கள கை கால்களை வெட்டி மாற்றி மாற்றி வச்சு, இதில் ரொம்ப கொடுமை தெரியுங்களா, செத்த பிறகும் அவங்களுடைய ஆண் உறுப்பை அறுத்து மாற்றி மாற்றி அவங்க வாயில வச்சுருக்காங்க. அதன் பிறகு அந்த கோவில், அந்த சாமி இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகும். அது என்னமோ அரசாங்க கஸ்டடியில் அந்த சாமி சிறையில் இருக்குது. இதை செய்த அந்த குற்றவாளிகள் விடுதலை அடைஞ்சு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இன்னமும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய போது, அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போகுது. இன்னமும் அதற்கு தீர்வு காணலை, இன்னமும் அதற்கு நிரந்தரமான விஷயம் வரல. அப்போ அங்குள்ள ஆதிக்க சாதி யார் அப்படின்னு தேடும் பொழுது தெலுங்கர் சாதியாக தெரிகிறது. அதில் குறிப்பாக வைகோ அவர்கள் சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போது பஸ்ஸு நிப்பாட்டில் அதுக்காக போராடிய தனுஷ் அவர்களை இந்த சாதிக்காக எதிராக போராடினார் அப்படின்னு வீரமாக காமிச்சு கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோடு கூட்டி வாருங்க அப்படின்னு சொல்லி கல்லா கட்டிய மாரி செல்வராஜ் அவர்கள் இதை விட முக்கியமான பிரச்சனை, நான்கு பேரை வெட்டி கொன்று அவர்களுடைய ஆணுறுப்பை எடுத்து மாற்றி மாற்றி வாயில் வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம் அது?
எந்த ஜென்மத்துக்கும் இங்கே நீங்கள் தான் பண்ண முடியாது பண்ண முடியாது கோயில் கட்ட முடியாது. எவன் வந்தாலும் நீங்கள் இப்படி தான் வாயில் வச்சுக்கணும் என்ற அர்த்தம் தானே. அப்போ இந்த கதைகளத்தை ஏன் மாரி செல்வராஜ் அவர்களால் தேர்ந்தெடுக்க முடியலை? இதை ஏன் படமாக கொண்டு வரல? அப்போது இந்த சாதி அடுக்கு முறையை விட அதிகமான சாதி அடுக்குமுறை இந்த குஜகுல பிரச்சனை. இந்த இதெல்லாம் விட்டுட்டு நேராக வட தமிழுக்கு வந்து சேலத்தை மையமாக வைத்துக்கொண்டு மாமன்னன் அப்படின்னு ஒரு திரைப்படம் எடுத்தார். இப்போ புரிகிறதா? இப்போ மாரி செல்வராஜ் தைரியமான ஆளா என்பதை நீங்கள் தான் கமெண்ட்டில் பதில் சொல்லணும்.